அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam, அத்தியாயம் 11. அருட்செல்வர் எங்கே? கதக்கண்ணன் என்ற பெயருக்கு சினம் கொண்டு விரைந்து நோக்கும் ஆண்மை அழகு பொருந்திய கண்களை உடையவன் என்று பொருள். இந்த பொருள் பொருத்தத்தையெல்லாம் நினைத்து பார்த்துத்தான் வீர சோழிய வளநாடுடையார் தன் புதல்வனுக்கு அப்பெயரை சூட்டியிருந்தார் என்று சொல்ல முடியாததாயினும் பெயருக்கு பொருத்தமாகவே அவன் கண்கள் வாய்த்திருந்தன. தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் துன்பம் நேரும்போது அதை களைவதற்கும் அதிலிருந்து காப்பதற்கும் சினந்து விரையும் கதக்கண்ணனின் நெஞ்சுரத்தை அவனுடைய முகத்திலும் மலர்ந்த கண்களிலும் காணலாம். இந்திர விழாவின் இரண்டாம் நாளான அன்று நாடங்காடி சந்தியில் இளங்குமரன் எங்கே போனான் முல்லை என்று தன்னை விசாரித்து கொண்டு நின்ற தமையனின் முகத்திலும் கண்களிலும் இதே அவசரத்தைத்தான் முல்லை கண்டாள். அண்ணா, யாரோ பட்டினப்பாக்கத்தில் எட்டிப்பட்டம் பெற்ற பெரும் செல்வர் வீட்டு பெண்ணாம். பெயர் சுரமஞ்சரி என்று சொல்கிறார்கள். அவள் அவரை பல்லக்கில் ஏற்றி தன் மாளிகைக்கு அழைத்து கொண்டு போகிறாள் என்று தொடங்கி நாடங்காடியில் நடந்திருந்த குழப்பங்களை எல்லாம் அண்ணனுக்கு சொன்னாள் முல்லை. அவள் கூறியவற்றை கேட்டதும் கதக்கண்ணனும் அவனோடு வந்திருந்தவர்களும் ஏதோ ஒரு குறிப்பு பொருள் தோன்றும்படி தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போது அவர்கள் யாவருடைய விழிகளிலும் அவசரமும் பரபரப்பும் அதிகமாவதை முல்லை கவனித்துக் கொண்டாள். என்ன அண்ணா, நீங்கள் அவசரமும் பதற்றமும் அடைவதை பார்த்தால் அவருக்கு ஏதோ பெரும் துன்பம் நேரப் போகிறது போல் தோன்றுகிறதே. நீங்கள் அவசரப்படுவதையும் அவரை பற்றி விசாரிப்பதையும் பார்த்தால் எனக்கு பயமாயிருக்கிறது அண்ணா. முல்லை, இவையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டாதவை. ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள். நாங்களெல்லாம் துணை இருக்கும் போது இளங்குமரனை ஒரு துன்பமும் அணுகிவிட முடியாது. இளங்குமரன் செல்வம் சேர்க்கவில்லை, ஞானமும் புகழும் சேர்க்கவில்லை. ஆனால் இந்த பெரிய நகரத்தில் எங்களைப் போல் எண்ணற்ற நண்பர்களை சேர்த்திருக்கிறான். அவனுக்கு உதவி செய்வதை பெருமையாக நினைக்கும் இளைஞர்கள் அவனை சுற்றிலும் இருக்கிறார்கள் என்பது உனக்கு தெரியாது. தெரியும் அண்ணா, ஆனால் நண்பர்களைக் காட்டிலும் பகைவர்கள்தான் அவருக்கு அதிகமாயிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. இருக்கட்டுமே, பகைகள் யாவும் ஒரு மனிதனுடைய வலிமையை பெருக்குவதற்குத்தான் வருகின்றன. பகைகளை எதிரே காணும்போதுதான் மனிதனுடைய பலம் பெருகுகிறது முல்லை என்று தங்கையோடு வாதிடத் தொடங்கியிருந்த கதக்கண்ணன் தன் அவசரத்தை நினைத்து அந்த பேச்சை அவ்வளவில் முடித்தான். முல்லை, நாங்கள் இப்போது அவசரமாக இளங்குமரனை தேடிக்கொண்டு செல்ல வேண்டும். இந்த நிலையில் உன்னை வீட்டில் கொண்டு போய் விடுவதற்காக எங்களில் யாரும் உன்னோடு துணை வருவதற்கு இல்லை. ஆனால் நீ வழி மயங்காமல் வீடு போய் சேருவதற்காக உன்னை இந்த நாளங்காடியிலிருந்து அழைத்து போய் புறவீதிக்கு செல்லும் நேரான சாலையில் விட்டு விடுகிறேன். அங்கிருந்து இந்திர விழாவுக்காக வந்து திரும்புகிறவர்கள் பலர் புறவீதிக்கு சென்று கொண்டிருப்பார்கள். அவர்களோடு சேர்ந்து நீ வீட்டுக்கு போய்விடலாம் என்று தமையன் கூறியதை முல்லை மறுக்காமல் ஒப்புக்கொண்டாள். தமையனுடைய அவசரத்துக்காக அவள் வீட்டுக்கு போக இணங்கினாளே தவிர உள்ளூர தானும் அவர்களோடு செல்ல வேண்டும் என்றும் சென்று இளங்குமரனுக்கு என்னென்ன நேருகிறது என்று அறிய வேண்டும் என்றும் ஆசையாயிருந்தது அவளுக்கு. வேறு வழியில்லாமற் போகவே அந்த ஆசைகளை மனதுக்குள்ளேயே தேக்கிக் கொண்டாள் அவள். நண்பர்களே, நீங்கள் சிறிது நேரம் இங்கேயே நின்று கொண்டிருந்தால் அதற்குள் இவளை புறவீதிக்கு போகும் சாலையில் கொண்டு போய் சேர்த்துவிட்டு வந்து விடுவேன். அப்புறம் நாம் இளங்குமரனை தேடிக்கொண்டு பட்டினப்பாக்கத்துக்கு செல்லலாம் என்று சொல்லி உடன் வந்தவர்களை அங்கே நிற்கச் செய்துவிட்டு முல்லையை அழைத்து கொண்டு கதக்கண்ணன் புறப்பட்டான். எள் விழ இடமின்றி கூட்டமாயிருந்த பூத சதுக்கத்தில் வழி உண்டாக்கி கொண்டு போவது கடினமாக இருந்தது. போகும்போது இளங்குமரனை பற்றி மீண்டும் மீண்டும் சில கேள்விகளை தன் அண்ணனிடம் தூண்டி கேட்டாள் முல்லை. அந்த கேள்விகள் எல்லாவற்றுக்கும் கதக்கண்ணன் விவரமாக மறுமொழி கூறவில்லை. சுருக்கமாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் முல்லையிடம் கூறினான் அவன். முல்லை, அதிகமாக உன்னிடம் சொல்வதற்கு இல்லை. பல விதத்திலும் இளங்குமரனுக்கு போதாத காலம் இது. சிறிது காலத்துக்கு வெளியே நடமாடாமல் அவன் எங்கேயாவது தலைமறைவாக இருந்தால் கூட நல்லதுதான். ஆனால் நம்மை போன்றவர்களின் வார்த்தையை கேட்டு அடங்கி நடக்கிறவனா அவன்? நீங்கள் சொன்னால் அதன்படி கேட்பார் அண்ணா. இல்லாவிட்டால் நம் தந்தையாரோ அருட்செல்வ முனிவரோ எடுத்து கூறினால் மறுப்பின்றி அதன்படி செய்வார். சிறிது காலத்துக்கு அவரை நம் வீட்டிலேயே வேண்டுமானாலும் மறைந்து இருக்கச் செய்யலாம். செய்யலாம் முல்லை. ஆனால் நம் இல்லத்தையும் விட பாதுகாப்பான இடம் அவன் தங்குவதற்கு வாய்க்குமா என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் நான். அவனை பற்றிய பல செய்திகள் எனக்கே மர்மமாகவும் கூட விளங்காமல் இருக்கின்றன. முரட்டு குணத்தாலும் எடுத்தெறிந்து பேசும் இயல்பாலும் அவனுக்கு இந்த நகரில் சாதாரணமான பகைவர்கள் மட்டுமே உண்டு என்று நான் இதுவரை நினைத்து கொண்டிருந்தேன். இப்போதோ இவற்றையெல்லாம் விட பெரியதும் என்னால் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியாததுமான வேறொரு பகையும் அவனுக்கு இருக்கிறது என்று தெரிகிறது முல்லை. எது எப்படி இருந்தாலும் இதை பற்றி நீ அதிகமாக தெரிந்து கொள்ளவோ கவலை கொள்ளவோ அவசியம் இல்லை. ஆண் பிள்ளைகள் காரியமென்று விட்டுவிடு.
தமையன் இவ்வாறு கூறியதும் முதல் நாள் நள்ளிரவுக்கு மேல் அருட்செல்வ முனிவர் இளங்குமரன் இருவருக்கும் நிகழ்ந்த உரையாடலை தான் அரைகுறையாக கேட்க நேர்ந்ததையும் முனிவர் இளங்குமரனுக்கு முன் உணர்ச்சி வசப்பட்டு அழுததையும் அவனிடம் சொல்லி விடலாமா என்று எண்ணினாள் முல்லை. சொல்வதற்கு அவள் நாவும் கூட முந்தியது. ஆனால் ஏனோ சொற்கள் எழவில்லை. கடைசி வினாடியில் ஆண் பிள்ளை காரியம் ஆண் பிள்ளைகளோடு போகட்டும் என்று அண்ணனே கூறியதை நினைத்தோ என்னவோ தன் நாவை அடக்கிக் கொண்டாள் முல்லை. ஆயினும் அவள் மனதில் காரணமும் தொடர்பும் தோன்றாத கலக்கமும் பயமும் உண்டாயின. தன் நெஞ்சுக்கு இனிய நினைவுகளை தந்து கொண்டிருக்கும் இளங்குமரன் என்னும் அழகை பயங்கரமான பகைகள் தெரிந்தும் தெரியாமலும் சூழ்ந்திருக்கின்றன என்பதை உணரும் போது சற்று முன் நாளங்காடியில் அவன் மேற்கொண்ட கோபம் கூட மறந்துவிட்டது அவளுக்கு. நீர் பாயும் வாய்க்கால்களில் நீர் பாயாத நேரத்து நிமிர்ந்து நிற்கும் புல் நீர் பாயும் போது சாய்ந்து போவது போல் அவள் உள்ளத்தில் எழுந்திருந்த சினம் அவனை பற்றிய அனுதாப நினைவுகள் பாயும்போது சாய்ந்து படிந்தது, தணிந்து தாழ்ந்தது. பூத சதுக்கத்து இந்திர விழாவின் கூட்டமும் ஆரவாரமும் குறைந்து நடந்து செல்ல வசதியான கிழக்கு பக்கத்து சாலைக்கு வந்திருந்தார்கள் முல்லையும் கதக்கண்ணனும். விண்ணுக்கும் மண்ணுக்கும் உறவு கற்பிக்க எழுந்தவை போல் இருபுறமும் அடர்ந்தெழுந்த நெடுமரச் சோலைக்கு நடுவே அகன்று நேராக நீண்டு செல்லும் சாலை தெரிந்தது. விழா கொண்டாட்டத்துக்காக நாளங்காடிக்கும் அப்பாலுள்ள அகநகர் பகுதிகளுக்கும் வந்துவிட்டு புறநகர் பகுதிகளுக்கு திரும்பிச் செல்வோர் சிலரும் பலருமாக கூட்டமாயும் தனித்தனியாயும் அந்த சாலையில் சென்று கொண்டிருந்தார்கள். முல்லை, நீ இனிமேல் இங்கிருந்து தனியாக போகலாம். நேரே போனால் புறவீதிதான். நிறைய மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பயமும் இல்லை என்று கூறி தங்கையிடம் விடை பெற்று கொண்டு வந்த வழியே திரும்பி விரைந்தான் கதக்கண்ணன். முல்லை தயங்கி தயங்கி நின்று அண்ணனை திரும்பி பார்த்து கொண்டே கீழ்ப்புற சாலையில் நடந்தாள். அண்ணன் இந்திர விழா கூட்டத்தில் கலந்து மறைந்த பின்பு திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லாமல் போயிற்று. அவள்தான் மெல்ல நடந்தாள். அவளுடைய நெஞ்சத்திலோ பலவித நினைவுகள் ஓடின. பட்டினப்பாக்கத்தில் அந்த பெண்ணரசி சுரமஞ்சரியின் மாளிகையில் இளங்குமரனுக்கு என்னென்ன அனுபவங்கள் ஏற்படும்? அந்த ஓவியன் எதற்காக அவரை வரைகிறான்? அந்த பெண்ணரசிக்காக வரைந்ததாக கூட்டத்தில் நின்று கொண்டிருந்தவர்கள் பேசிக்கொண்டார்களே, அப்படியானால் அவருடைய ஓவியம் அவளுக்கு எதற்கு? இதற்கு மேல் இந்த நினைவை வளர்க்க மறுத்தது அவள் உள்ளம். ஏக்கமும் அந்த பட்டினப்பாக்கத்து பெண் மேல் பொறாமையும் ஏற்பட்டது முல்லைக்கு. அத்தோடு தன் தமையனும் மற்ற நண்பர்களும் எதற்காக இவ்வளவு அவசரமாய் இளங்குமரனை தேடிக்கொண்டு போகிறார்கள் என்ற வினாவும் அவள் உள்ளத்தே தோன்றிற்று. இப்படி நினைவுகளின் ஓட்டமும் கால்களில் நடையுமாக புறவீதியை நோக்கி சென்று கொண்டிருந்தாள் முல்லை. நுண்ணுணர்வு மயமான அகம் விரைவாக இயங்கும் போது புற உணர்வுகள் மந்தமாக இயங்குவதும், புற உணர்வு விரைவாக இயங்கும் போது அக உணர்வுகள் மெல்ல செல்வதும் அப்போது அவள் நடையின் தயக்கத்திலிருந்தும் நினைவுகளின் வேகத்திலிருந்தும் தெரிந்து கொள்ளக்கூடிய மெய்யாயிருந்தது. நினைவுகளின் வேகம் குறைந்ததும் அவள் நடையில் வேகம் பிறந்தது. தன் வீட்டை அடையும் போது தன் தந்தை வீட்டிற்குள்ளே அருட்செல்வ முனிவரின் கட்டிலருகே அமர்ந்து அவரோடு உரையாடிக் கொண்டிருப்பார் என்று முல்லை எதிர்பார்த்து கொண்டு சென்றாள். அவள் எதிர்பார்த்ததற்கு நேர்மாறாக வீட்டு வாயில் திண்ணையில் முரசமும் படைக்கலங்களும் வைக்கப்பட்டிருந்த மேடைக்கு அருகிலே கன்னத்தில் கையூன்றி வீற்றிருந்தார் வீர சோழிய வளநாடுடையார். என்ன அப்பா இது? உள்ளே முனிவரோடு உட்கார்ந்து சுவையாக உரையாடிக் கொண்டிருப்பீர்கள் என்று நினைத்து கொண்டு வருகிறேன் நான். நீங்கள் என்னவோ கப்பல் கவிழ்ந்து போனது போல் கன்னத்தில் கையூன்றிக் கொண்டு திண்ணையில் உட்கார்ந்திருக்கிறீர்களே. முனிவர் சோர்ந்து போய் உறங்கிவிட்டாரா என்ன என்று கேட்டுக்கொண்டு வாயிற்படிகளில் ஏறி வந்தாள் முல்லை. முல்லை அருகில் நெருங்கி வந்ததும், உறங்கிப் போகவில்லை அம்மா, சொல்லிக் கொள்ளாமல் ஓடிப்போய்விட்டார். நீயும் இளங்குமரனும் நாளங்காடிக்கு புறப்பட்டு போன சில நாழிகைக்கு பின் உன் தமையன் கதக்கண்ணனும் வேறு சிலரும் இளங்குமரனை தேடிக்கொண்டு இங்கு வந்தார்கள். அவர்களுக்கு பதில் சொல்வதற்காக வாயிற்பக்கம் எழுந்து வந்தேன். வந்தவன் அவர்களுக்கு பதில் சொல்லி அனுப்பிவிட்டு சிறிது நேரம் கழித்து உள்ளே போய் பார்த்தால் முனிவரை படுக்கையில் காணவில்லை. பின்புறத்து கதவு திறந்து கிடந்தது. பின்புறம் தோட்டத்துக்குள் சிறிது தொலைவு அலைந்து தேடியும் பார்த்தாகிவிட்டது. ஆளை காணவில்லை என்று கன்னத்தில் ஊன்றியிருந்த கையை எடுத்துவிட்டு நிதானமாக அவளுக்கு பதில் கூறினார் வளநாடுடையார். அதை கேட்டு முல்லை ஒன்றும் பேசத் தோன்றாமல் அதிர்ந்து போய் நின்றாள். மணிபல்லவம் 12வது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.